அன்புக்குரிய சகோதரர்களே அல் குரானிலே நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சூறா எல்லா சின்ன பிள்ளையிலிருந்து பெரிய ஆட்கள் வரை மனநம் இருக்கக்கூடிய சூறா தொழுகைக்கு தக்பீர் கட்டினால் முதலில் அந்த சூறாவை தான் நாம் நாவுகளில் வெளிப்படுகிறது இல்லையா புல் ஹுவாகுவாக இந்த தூ இந்த சூறாவின் தனிச்சிறப்பு நிறைய இருக்கிறது நான் ஒன்றை மட்டும் சொல்லி நான் செய்திக்கு வருகிறேன் தபூக்கித்தம் கீர்த்தம் நடைபெறுகிறது நபிகளும் செந்தலாளி சென்ற மன்னவர்களும் சஹாபா பெருமக்களும் தபுக்களை இருக்கிறாங்க காலையில் ஃபஜர் தொழுது முடிச்சுட்டு செந்தாலி உதயமாக உதயமாகக்கூடிய சூரியனையே உத்து பார்த்துட்டு இருக்கிறாங்க ரசூலுல்லா பார்க்கும் பார்வையில் வித்தியாசம் இருக்கிறது ஒரு விதமான ஆச்சரிய துணி தெரிகிறது சஹாபாக்களும் சரியுதோ வித்தியாசமா பார்க்கறாங்க ரசூல்லா ஏதாவது காரணம் இருக்கும் நபியின் அசைவுக்கும் கூட அர்த்தம் சொன்னவர்கள் சஹாபாக்கள் நபியின் கண் அசைவுக்கும் கூட காரணம் சொன்னவர்கள் சஹாபா பெருமக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படியே அதை முன்மொழிந்தார்கள் பின்பற்றினார்கள் எனவே அவர்கள் வாழ்ந்ததற்கு பிறகும் இன்று வரை அவர்கள் இல்லை இல்லை உலக அழிவு நாள் வரை அந்த சஹாபாக்கள் கொண்டாடப்பட்டு கொண்டே இருப்பார்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க கொஞ்ச நேரம் கடைஞ்சது பிரியாணி பாரடைஸ் அத்ரிபட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் ஜிப்ரையிலே வந்துட்டாங்க வந்த ஜிப்ரையில் அலி இஸ்லாம் இடத்திலே நபிசல்லா அலி இஸ்லாம் பார்க்கிற காட்சி பார்த்து ஜிப்ரல் இஸ்லாம் கேட்குறாங்க என்ன நபியே டெய்லி தான் சூரியன் உதிக்குது அந்த மாதிரி இன்னைக்கு உதிச்சிருக்கு நீங்கள் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறீங்களா என்னன்னு கேட்டாங்க இல்லை இந்த சூரியன் வெளிச்சத்தில் இதனுடைய கதிரில் இந்த இதனுடைய கதிரினுடைய அந்த ஜுவாலையில் அந்த வெளிச்சத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுது என்னன்னு தெரியல ஏதோ ஒன்று நடந்திருக்கும் என்று நினைக்கிறேன் உண்மைதான் உங்க தோழர்களில் ஒருவர் செய்தியை கேட்டு மலக்குகள் இணங்கிருக்கிறார்கள் ஒளியிலான மலக்குகள் வந்ததினாலே சூரியனே ஒரு பேரொளி ஒளியால் ஆன மலக்குகளின் வருகை அதிகம் இருந்ததினாலே இன்னும் அந்த பேரொழி கூடியிருக்குது நீங்க வேணா பாக்குறீங்களா முகாவியாவுங்களுடைய அந்த தீதாரை உங்களுக்கு காட்டடுமா அதற்கு ஜிப்ரை இஸ்லாம் கேட்டாங்க ரசூல்லா ஆமா கா பார்க்கணுன்னாங்க மதீனாவில் இருக்கும் அதற்கு முகாவியத்து விடா வி முஹாவியா லைகி ரதியன் ஓ அவர்களுடைய அந்த முகத்தை ஜிபரை அலி இஸ்லாம் பூமியை சுருக்கி நபிகளுக்கு காண்பிக்கிறார்கள் பார்த்தாங்க பார்த்துட்டு கொஞ்ச நேரத்தில் ரசூல்லா சொன்னாங்க அவருக்காக நாம் தொலை வைக்கணும் தாராளமாக செய்யலாமே ரசூலுல்லா தொழுகைக்காக வேண்டி தக்மீர் கட்ட எல்லாத்தையும் ஜிபரையில் யார் ரசூலுல்லா உங்களுக்கு பின்னால் மலக்குகளின் எங்கள் அடியும் இங்கே நிற்க போகிறது ஏற்கனவே மலக்குகள் வந்து இறங்கியிருக்கிறாங்க நீங்க தொலை வைக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டு மலக்குகள் இந்த ஜனாசா தொழுகையிலையும் பங்கெடுக்க வரப்போறாங்க தாராளமாக வரலாம் ஜிபரையில் சொன்னாங்க ரெண்டு சஃப் நிறைய நிக்க போறாங்க மலக்கு ரெண்டு சஃபாக நம்ம நினைக்கிற மாதிரி நம்மளுடைய பள்ளியினுடைய சஃபை கணக்கெடுத்துக்கொள்ள வேண்டாம் அதிகலே வருகிறது அங்கே ஒரு சஃபிலே எழுபதாயிரம் வழக்குகள் நின்றார்கள் ஒரு சஃபில் எழுபதாயிரம் வழக்கு ஒரு ரெண்டு சஃபில் லட்சத்தி நாற்பதாயிரம் வழக்குகள் இருக்கிறாங்க தொழுகை நடக்கிறது ரசுல்லா துவா செய்கிறாங்க முடிஞ்சது நபிக்கு ஆச்சரியமாக தாங்களா நம்முடைய சஹாபா தோழர்களில் ஒருவர் அவருடைய இறப்பு செய்தியை கேட்டு வானத்திலிருந்து வழக்குகள் வர்றாங்க அந்த செய்தியை ஜிபுரையின் மூலமாக அல்லாஹ் எனக்கு சொல்கிறா அவருடைய தீதாரை எனக்கு காமிச்சு கொடுக்கா நான் தொலைவிக்கப் போகிறேன்னு செய்தியை கேள்விப்பட்டு மணக்கு எல்லாம் வந்து ரெண்டு சஃப்பில் நின்று லட்சத்தி நாற்பதாயிரம் மணக்கு தொழுதுருக்குறாங்க இப்போ கேட்டாங்க நபி பிமனா லஹதி என் மன்சில இந்த உயர்ந்த அந்தஸ்தை முஹாவிய திபுனு அபி முகாவியா அல் ஐசி எப்படி பெற்றுக்கொண்டார் அப்படின்னு கேட்டாங்க எப்படி முடிஞ்சுச்சு இவ்வளோ பெரிய அந்தஸ்து மனக்கள் வந்து இவ்வளவு கூட்டம் கூட்டமாக அவருடைய ஜனாதாரிகள் பங்கெடுக்கிறது நம்முடைய ஊரிலே யாராவது ஒரு இறந்து போனால் அவருடைய ஜனாதவையில் கொஞ்சம் கூடுதலாக மக்கள் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியாக கலந்து விட்டால் நமக்கெல்லாம் அதுவே ஒரு ஒரு வாரத்திற்கு பேச்சாக இருக்கும் எவ்வளவு பேர் வந்துட்டாங்க அவருடைய ஜனாசாரிகள் எங்கெங்கே தென்ட்டாங்களே அங்கேயிருந்து வந்துவிட்டாங்களே இங்கேயிருந்து வந்துட்டாங்களே அவர் வேலை செஞ்ச ஊர்லேருந்து வந்துட்டாங்களே அவர் முன்னாள் பழக நேரத்துலேருந்து வந்துட்டாங்களே எவ்வளவு கூட்டம் எவ்வளவு கூட்டம் என்று அந்த பேச்சாகவே ஒரு சில நாட்கள் கடந்து போகும் இல்லையா

بحب قل هو الله احد قل هو الله احد இந்த சூராவை முஆவியத் நபி முஆவியா லைஹி ரொம்ப பிரியப்பட்டார் உச்சகட்டமான பிரியம் அவருக்கு அந்த சூராவை அவர் உட்கார்ந்திருந்தாலும் நின்றாலும் படுத்தாலும் நடந்தாலும் பயணித்தாலும் எங்கே போனாலும் இந்த சூறாவை திருப்ப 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 திரும்ப ஓதிட்டு இருப்பார் அதில் அல்லாஹ் தன்னை பற்றி சொல்கிறான் அல்லாஹ் தன்னை பற்றி சொல்கிறான் தான் யார் அஹத் ஒருவன் சமத் தேவையற்றவன் பெறவில்லை அவனுக்கு யாரும் பெற்றோர்கள் இல்லை அவனுக்கு இணை உலகத்தில் யாரும் எதுவும் இல்லை உலகத்தில் இப்படி ஒரு இலாகியத்தை இறை இயலை சொன்ன மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான் இறைவனின் தன்மை என்றால் என்ன என்பதை ஐந்தே ஐந்து வார்த்தைகளை கொண்டு வட்டுருக்கமாக தெளிவாக குரான் மட்டும் தான் முன்வைக்கிறது அல்லாம அவர் வந்து அவருடைய தன்மை சொல்லப்படுகிற அந்த அத்தியாயத்தை பிரியப்பட்டார்ன்றதுனால அல்லாவும் அவர் ரொம்ப பிரியப்பட்டான் அல்லா பிரியப்பட்டா எப்படி இருக்குன்றதை உண்மத்திற்கு காட்ட நினைச்சான் அபி முகாவியா முவாவியைக்கு பின்னிவாவினுடைய மௌத்தின் மூலமாக அதை காண்பிச்சு தான் நாங்கள் அது இருக்கிற சூழ்ந்தாயி சல்லி செல்லப்பிடத்திலே ஜிபி சொல்லலாம் அன்புக்குரிய சகோதரர்களே இங்கே நான் சொல்ல வரக்கூடிய தகவல் என்னவென்றால் அல்லாஹ் தன்னை பற்றி இந்த உலகத்திற்கு நபியை வைத்து சொல்ல செல்கிறார் குல் நீங்க சொல்லுங்க நபியை யார் அல்லா நான் யார் சொல்லுங்க நீங்க குல் சூறாக்களே முக்கியமான சூறா இது இல்லையா நபிய நீங்க சொல்லிக் கொடுங்க நான் யார் என்பதை நீங்க சொல்லுங்க இந்த உலகத்தில் ஏகத்துவம் என்ன என்றால் நீங்க சொல்லுங்க என்னுடைய பண்பு என்ன நீங்க சொல்லிக் கொடுங்க என்னுடைய தன்மை என்ன நீங்க சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்ன அல்லாஹ் முகம்மது நபியை பற்றி தானா சொல்றான் தானா சொல்றான் பற்றி மட்டும் அல்லாஹ் சொல்லவில்லை நபியோடு யாரெல்லாம் இருப்பார்கள் அவர்களின் தன்மை என்ன அவர்களின் அடையாளம் என்ன அவர்களுடைய இயல் பழக்கம் என்ன பண்புகள் என்ன அதையெல்லாம் கூட விழாவியாக அல்லாஹ் பேசுகிறான் இங்கே கவனிக்கணும் தன்னை பத்தி நபியை சொல்ல சொன்ன அல்லாஹ் நபியை பத்தி தானே வந்து சொல்றான் அப்படின்னா நபியின் அந்தஸ்தும் அவர்களுடைய மகத்துவமும் இந்த உம்மத்திற்கு உலகத்திற்கு புரிய வைக்க வேண்டும் என்று அல்லா விரும்பினான் எனவே தானாக முன் வந்து சொல்கிறான்